வணக்கம், நான் Dr.MELWIN. இப்போ நமக்கு கோடை காலம் ஆரம்பித்தாச்சு. இந்த கோடை காலத்தில் நமக்கு டெம்பரேச்சர் ரொம்ப ஹாட்டாக இருக்கனால ஒவ்வொருத்தரும் அதை குறைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுக்க ஃப்ரெஷ் ஜூஸ் குடிப்போம், ஐஸ் water குடிப்போம், இளநீ, தர்பூசணி இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் தேடி தேடி ஒவ்வொரு விதமாக கரும்பு சாறு வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு இருப்போம். இதில் எதுவுமே தப்பு கிடையாது. ஆனால் ஐஸ் water எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் நல்லது தான். ஆனால் ஃப்ரெஷ் ஜூஸை மட்டுமே நம்ம 24 மணி நேரம் குடிச்சிட்டு இருக்க முடியாது. அப்போ நமக்கு வந்து ஒரு சாதா நம்ம குடிக்கக்கூடிய குடி தண்ணீரே நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை குறைச்சி நமக்கு டீஹைட்ரேஷன் இல்லாமல் அதே நேரத்தில் உஷ்ணத்தில் உள்ள பாதிப்பு எதுவும் இல்லாமல் பார்க்கக்கூடிய ஒரு அளவில் இருக்கணும். அதுக்காக உள்ளது தான் அந்த மூலிகை குடிநீர். இது வந்து நமக்கு எப்போவுமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எங்கே போனாலும் நம்ம அதை கொண்டு போகலாம். இதுக்கு அடிஷ்னலாக நீங்கள் கரும்பு சாறு, இளநீ எல்லாம் குடிக்குங்க, தப்பு இல்லை. ஆனால் இது வந்து நம்ம சாதாரண தண்ணி குடிக்கும் போதே நமக்கு அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் ஒரு ஸ்டேட்டிக் லெவலில் நம்ம கொண்டு போவோம். இந்த மூலிகை குடிநீரில் என்னெல்லாம் சேருது, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படி நம்ம குடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்ப்போம். இந்த மூலிகை குடிநீரில் சேரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா கருங்காலி வேர், விளாமிச்சம் வேர், இதை ராமிச்சம் வேர்னு சொல்லுவோம், பதின்முக வேர், சுக்கு, கொத்தமல்லி விதை, ஏலக்காய், ஜீரகம். இதில் கருங்காலி அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பல இடங்களில் பார்த்துருப்போம். கருங்காலி குடிநீர்னே தனியாக வரும். இது வந்து உஷ்ணத்தை குறைக்கிறது. கேரளாவிலலாம் இதை முக்கியமாக எல்லா இடங்கள்லையும் கருங்காலி குடிநீர்னே குடிப்பாங்க. விளாமிச்சம் வேர் நம்ம உஷ்ணத்தை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கும். இதை நிறைய பேர் வெட்டி வேர்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து சரியான ஒரு பெயர் அப்படின்னா விளாமிச்ச வேர் இல்லைன்னா ராமிச்ச வேர் தான். இந்த பதிமுக வேர் அப்படிங்கிறது சீவலாகவே வரும். அது வந்து பெரிய உருண்டையாக வரக்கூடியதுலேருந்து சீவலை மாதிரி தான் நம்ம எல்லா நாட்டு மருந்து கடையிலும் வச்சுருப்பாங்க, கேட்டால் கிடைக்கும். சுக்கு சாதாரணமாகவே நம்ம கபத்துக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். இந்த கொத்தமல்லி விதை ஹீட்டுக்கு, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. ஏலரிசி பித்தத்தை குறைக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள். நம்ம ஜீரகம் அப்படிங்கிறதே இது வந்து உஷ்ணத்துக்காக உள்ளது. ஜீரகம் அப்படின்னாலே அகத்தை சீர் பண்ணக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு தான் சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த இன்க்ரீடியண்ட்டில் சேர்ந்த இந்த மருந்தையும் நம்ம வந்து ஒன்று ரெண்டாக கஷாயத்துக்கு இடிக்க மாதிரி இடித்து அதை தனியாக தூள் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம 1 லிட்டருக்கு 1 கிராம் அளவுக்கு நம்ம எடுத்தால் போதும். 1 லிட்டர் எடுத்திங்கன்னா 1 கிராம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆறினோன்னா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அவன் நம்ம ரொட்டீனாக எப்பப்போ நமக்கு தண்ணி தாகம் வருதோ அப்போ நம்ம இதே குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த உஷ்ணத்தால் வர பிரச்சனை எல்லாமே நமக்கு குறைஞ்சி பாடி ரொம்ப கூலிங்காகவும் இருக்கும். நமக்கு எக்ஸ்டர்னலாக டீஹைட்ரேட் ஆகுது, அதை குடிக்கணும், கரும்புச்சாறு குடிக்கணும், ஐஸ் water குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது. ஹீட்னால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் இது பாதுகாக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மூலிகை குடிநீரை நம்ம சஜஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்கள் மண்பானில் ஊற்றியும் குடிக்கலாம். ஆனால் சைனஸ் இருக்கவங்க அந்த மாதிரி மண்பானில் ஊற்றாமல் சாதாரணமாகவே லூக்வாம் டெம்பரேச்சர்லேயும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். குளிர் நேரத்துலேயும் நமக்கு வந்து அதுக்கு தனியாக தேவையில்லை. இது வந்து குளிர் நேரத்துக்கும் உஷ்ண காலத்துக்கும் சேர்த்த மாதிரி நமக்கு இந்த மூலிகை குடிநீர் ப்ரொடெக்ட் பண்ணும். குளிர் நேரத்தில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், கபம் ஆகட்டும், சளி தொந்தரவுகள் இந்த மாதிரி எதுவுமே வராமையும் இது பாதுகாக்கும். இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ வழக்கமாக எல்லா கிளைமேட் கண்டிஷன்லேயும் நம்ம எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு குடிநீர் தான் அந்த மூலிகை குடிநீர்.